Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் மயில் அவங்களோட ஆதார் கார்டை எப்படியாவது செந்தில் கிட்டேருந்து வாங்கணும்னு ஏகப்பட்ட முயற்சி பண்ணாங்க. அதில் மீனாவுக்கு சந்தேகம் வந்தது தான் மிச்சம். அவங்களால கடைசி வரைக்கும் ஆதார் கார்டை எடுக்க முடியல. இப்போது அவங்க பேங்க்குக்கு போகிறதா இல்லை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வருது. சரவணன் கிட்ட கூப்பிட்டு, நீ வந்து உங்கள் மாமியார் மாமனார் வராங்கன்னு தெரியும், அதனால் நீங்கள் எல்லாரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போங்க, நான் கதிரை கூட்டிகிட்டு பேங்க்குக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வேலை இருக்குது, என்னால் பேங்க்குக்கு வர முடியாதுன்னு கதிர் எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. அவருக்கு உண்மையை சொல்லிடணுன்னு இருக்குது, ஆனால் உண்மையை சொன்னால் அந்த பணத்தை எதுக்காக எடுத்துன்னு சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் சரவணன் மாட்டிப்பார் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு யோசனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது சரி வேறு வழியே இல்லை, போய் தான் ஆகணுங்கிறதுனால பாண்டியன் கூட பேங்க்குக்கு போகிறாங்க. அந்த பணம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் வாங்கணுன்ட்டு. இந்த பக்கம் நம்ம மயிலுக்கும் சரவணனுக்கும் ரெஜிஸ்டர் பண்ணணுன்ட்டு மற்றவங்க எல்லாரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருக்காங்க. ஆதார் கார்டு வந்து செந்தில்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. சரி நான் டைரெக்டாக அங்கேயே வர சொல்லிடுறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்போ மீனாவும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் இன்னும் அந்த ஆதார் கார்டை யாரும் பார்க்கல. ரெஜிஸ்டரும் பண்ணிடுறாங்க நம்ம பாண்டியன் இல்லாமையே. பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கேயுமே வந்து இயர் அதெல்லாம் எதுவும் பெருசாக பேசிக்கிறதில்ல, அதெல்லாம் ஃபேஷனாக போச்சுன்னு அவங்களுக்குள்ளவே பேசிக்கிறாங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டை மயிலுக்கிட்ட கொடுக்கும்போது நம்ம கோமதி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நான் அன்றைக்கி சரியாக நோட் பண்ணலை, எனக்கு தெரியல சின்ன லெட்டராக இருக்குன்னு சொல்லி, என்ன நீ சரவணனை விட 3 வருஷம் பெரிய பொண்ணுன்னு போட்டிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு மயிலுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்ன இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலு திரு திருன்னு முழிக்கும் போதே இவங்க பிளான் பண்ணி தான் இந்த உண்மையை மறைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம கோமதி கண்டுபிடிச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க கோமதி, இது வீட்டில் சொன்னால் பெருசாகுமா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.